பெரிய தயாரிப்பாளரின் மகனாக இருந்தாலும் திரையுலகில் உதவி இயக்குநராக பணியாற்றி உழைத்து கதாநாயகனாக முன்னேறியவர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவராக, தற்போது நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக மிக திறம்பட செயலாற்றி வருபவர். தன்னை எதிர்ப்பவர்களுக்கு சண்டை கொடி, தன்னை நம்பியவர்களுக்கு ரத்தினம் திரு விஷால் அவர்களை சிறப்புரையாற்ற.
ஒரு சங்கம் வந்து நான் நடத்துறதே வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கிறான். இவர் இருபத்தி நாலு சங்கம் வந்து நடத்துறாருன்னா இவரை வந்து எனக்கு வந்து இவரை வந்து என்னன்னு சொல்றது, இவருக்கு சிலையே வைக்கணும். இதுல வந்து இதுல வந்து குற்றச்சாட்டு, இதுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்றது வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு தலைவர்னா பெப்சி தலைவர் தான் ஆர் கே செல்வமணி சார், நடிகர் சங்கத்துக்கு. நான் ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் ஒரு வாட்டி ஆஃபீஸ் வர முடியுமான்னு. அலுவலகத்துக்கு வாங்க சார். சார் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்றாங்க, நாங்க வந்து ஷூட்டிங் பண்ணா நீங்க வந்து ஒத்துழைப்பீங்களா? யாருமே பட்னியா போகக்கூடாது, எம்ப்ளாயிஸு, பெப்சி எம்ப்ளாயிஸு, நீங்க கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அது அவருக்காக சொல்ல, உங்களோட உங்களுக்காக பேசுறேன். அவருக்காக எதுவுமே வந்து ஒரு வாட்டி ஒரு வார்த்தை கூட ஒரு வார்த்தை கூட சொல்லி சொன்னதே கிடையாது, உங்களுக்காக சொல்றேன். எனக்கு என்னன்னா ஒரு ஆசை, அடுத்த பெப்சி மீட்டிங் வந்து நடிகர் சங்க கட்டடத்துல நடக்கணும்னு ஆசை. இந்த தெய்வங்களெல்லாம் இந்த தெய்வங்களெல்லாம் நான் வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு முறை எங்கிட்டயாவது எங்கிட்டயாவது ஒரு படப்பிடிப்புல சந்திப்பேன், இல்லை எங்கிட்டயாவது ஒரு ஒரு இடத்துல சந்திப்பேன். ஆனா ஒட்டுமொத்த பேரும் வந்து நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த செல்வமணி சாருக்கு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த பெப்சி நிறுவனம் வந்து உண்மையிலேயே அவர் சொன்னது மனசார சொன்னதுதான். அவர் வந்து இந்த பேப்பர்ல எழுதி இந்த பேப்பர்ல படிச்சு எழுதுனது இல்லை, மனசார சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் சில விஷயங்கள் எல்லா விஷயங்களும் அவர் என்னைக்குமே யோசிக்கிறது வந்து உங்களை பத்தி தான். நீங்க நல்லா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து இருபதாயிரம் பேர் வந்து நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாருன்னா அப்ப அவர் அவரோட மனசு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது பெரிய விஷயம். அது நாங்க வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம். எங்க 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 குடும்பத்துல இருக்கிற நடிகர் சங்க குடும்பத்துல மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. நாங்க அவங்க நல்லா இருக்கணுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு ஒன்பது வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நல்லா இன்னொரு நாலு மாசத்துல கட்டடம் வந்துடும். நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து நான் தனிப்பட்ட முறையில உங்க எல்லாரையும் நான் கூப்பிடுவேன். ஏன்னா நானும் வந்து தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன். என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் வந்து, ஆனா ஒன்பது வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. அதனால நீங்க எல்லாரும் வந்து பட்டு புடவையோட வேட்டி சேலையோட வேட்டி வேட்டி நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து வாழ்த்தணும். ஏன்னா ஒரு கட்டடம் நானும் பார்க்கறேன், நடிகர் சங்க கட்டடம் நாலு தூண் இருந்தாதான் அந்த கட்டடம் வந்து அமைக்கப்படுது. அந்த பேஸ்மெண்ட் இருந்தாதான் அந்த தூண் அந்த அந்த கட்டடம் அமைக்கப்படுது. சும்மா வந்து ஒரு கட்டடம் இருக்க முடியாது. அந்த தூண்கள் நீங்க தான். சினிமா துறைக்கு தூண்கள் நீங்க தான். நீங்க இல்லைன்னா நான் இல்லை. இருபது வருஷம் நான் வந்து ஏங்கிட்டு இருக்க முடியாது நடிகரா. நீங்க இல்லைன்னா நான் இல்லை. நான் ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு வாட்டி நான் பார்ப்பேன். நான் ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்லுவேன் தயாரிப்பாளர்களுக்கு, ஏன் மொபைல் டாய்லெட் வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண விஷயம் தானே, ரெண்டாயிரம் ரூபாய் தானே, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தானே. லேடிஸ் எங்கிட்டு போவாங்க பாத்ரூமுக்கு, ஜென்ஸ் எங்கிட்டு போவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பாத்ரூமுக்கு? ஒரு மொபைல் டாய்லெட் பையன் வைக்க வேண்டியதானே. சரி, நானா இருக்கலாமே ஒரு முன்னுதாரணமான்ட்டு நான் வச்சுட்டேன். ஏன்னா அதுதான் முக்கியம். சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள். எனக்கு செல்வமணி சார் வச்சுக்கிட்டே வந்து நான் நான் தயாரிப்பாளர் சங்க தயாரிப்பாளர் பிரசிடண்டா இருக்கும்போது நிறைய விஷயங்கள் முறைப்படுத்தணும். நிறைய விஷயங்கள் தினேஷ் மாஸ்டர் இங்க இருக்காரு, தியாகராஜன் சார் இருக்காரு, டி சிவா சார் இருக்காரு, ராதாரவி இருக்காரு. வயசுல சின்னவன், ஆனா முடிவு எடுக்கிறதுக்கு பெரிய விஷயம். ஆனா என்ன பண்றது, எனக்கு பிடிச்ச தலைவர், அவரை வச்சுக்கிட்டு நான் வந்து உறுதுணையா வந்து நான் வந்து நிறைய முடிவுகள் எடுப்பேன். ஆனா உங்க வயிற்றுல வந்து நான் அடிக்கிறதுக்கு என்னைக்குமே நான் யோசிச்சதே கிடையாது.
உங்க வயிற்றுல அடிச்சா நான் நல்லா இருக்க மாட்டேன். நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன். எங்க வீட்டுக்கு நான் போய் சொல்லுவேன், இருபத்தி நாலு கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றிட்டாங்க நடிகனா. ஏழு கோடி மக்கள், எட்டு கோடி மக்கள் என்னை ஏற்றிட்டாங்க நடிகனா, அது வேற விஷயம். ஆனா இருபத்தி நாலு கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றிட்டாங்க. ஒவ்வொரு நாள் வந்து சிரி சிரித்த முகத்தோட என்னை வந்து வாழ்த்து வணக்கம் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அந்த சிரிச்ச முகத்தோட வேலை செய்யறது இருப்பாருங்க. அது ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், டெக்னீஷியனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து கிடைக்கிற அந்தஸ்து. ப்ரொடியூசர் கொடுக்குற பணம் கூட வந்து முக்கியம் இல்லை. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? கடந்த நாலு வருஷமா நான் வந்து போராடிட்டு இருக்கேன். செல்வமணி சார் கிட்ட கூட நான் சொல்ற இந்த விஷயம், நான் எப்படியாவது நல்லா சம்பாதிச்சு, அவர் சொல்லுவாரு, விஷால் நீ வந்து வெறும் போய் நடி, ஒரு வருஷத்துக்கு நாலு படம் நடி, போய் நடிச்சுட்டு நல்லா சம்பாதி சம்பாதிக்கிற வழியை பாரு, நீ போதும், நீ பண்ண சேவை போதும், நீ நீ பண்ண சேவை போதும், நீ ஃபர்ஸ்ட் நாலு படத்துக்கு போய் நடி. அவர் சொன்ன விஷயம் வச்சு என் மைண்ட்ல ஒரே ஒரு விஷயம் தான் நான் நான் யோசிச்சேங்க. இது நான் வந்து சும்மா உங்களை வந்து இன்னைக்கு வந்து சந்திச்சேன், இன்னைக்கு வந்து நான் மேடையில பேசுனேன், அதுக்காக நான் சொல்ல, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வருஷம் நாலு படம் சம்பா ச- சம்பாதிச்சு உங்க எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும்னு நான் ஆசைப்படுறேன். அது எனக்கு எனக்கு வந்து என் தொழிலுக்கு நான் வந்து தர்மம் செஞ்ச மாதிரி ஒரு விஷயம். நான் எப்படியாவது இந்த இந்த வருஷம் வந்து உழைச்சி நாலு படம் பண்ணி கண்டிப்பா வந்து உங்க எல்லாருக்கும் நான் வந்து அந்த அந்த இன்சூரன்ஸ் விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஃபைட்டர்ஸ் யூனியனாக இருக்கட்டும், டான்சர்ஸ் யூனியனா இருக்கட்டும், லைட்மேன் யூனியனா இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு உங்க ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு வந்து நான் நான் அமைக்கிறேன் மெடிக்கல் செக்கப். தயவு செஞ்சு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. ஃபைட்டர்ஸ் யூனியன் ஆகட்டும், லைட்மேன் யூனியன் ஆகட்டும். ஏன்னா அவங்க அவங்க உழைக்கிற உழைப்புக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஒரு விஷயம் தேவைப்படுது. ஆனா அது வந்து நிரந்தரம் கிடையாது, அது நிரந்தரம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணும்ன்றது நீங்க சொல்லுங்க. நான் நடிகர் சங்க சார்பாக நான் வந்து நான் ப- நான் பண்ணித்தரேன். நான் கார்த்தி, நான் சார், பூச்சி சார், கருணாஸ் கிட்ட கேட்டு கேட்டு நான் சொல்றேன். எனக்கு செல்வமணி சார் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம், எதுவுமே மன மனசுல வச்சுக்க மாட்டாரு. படபட படன்னு ஓப்பனா பேசிடுவாரு. முடிவு வந்து டக்குன்னு வந்துடும். யோசிச்சு சொல்றேன் விஷால், நாளைக்கு யோசிச்சு சொல்றேன், ஒரு வாரம் கழிச்சு நம்ம பேசலாம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான்.